Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த நல்ல நாளில் 12 ராசி நேயர்களுக்கும் பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு ஆசிரியர் தினம். ஸோ நமக்கு பள்ளிக்கூடத்தில் சொல்லி தந்த ஆசிரியர்கள் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு நம்ம குரு வந்தனம் பண்ணுறோம். வாழ்க்கையிலையும் நமக்கு நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? அது நமக்கு ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அவங்களையும் இன்னைக்கு கண்டிப்பாக நம்ம ஒரு பெரிய நன்றியை சொல்லணும். ஏன்னா நமக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வரலைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கண்ணை திறந்து பார்க்கவே மாட்டோம். பல தவறுகள் நம்ம வாழ்க்கையில பண்ணிகிட்டே இருந்திருப்போம். ஸோ இந்த ஆசிரியர் தினத்துல நான் அந்த மாதிரி எனக்கு வாழ்க்கையில் பல விஷயங்களுக்காக கண்ணை திறந்தவர்களுக்கும் இன்றைய நாளில் நான் கண்டிப்பாக வந்தனம் சொல்லுவேன். நான் இன்னைக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களினுடைய பிறந்த நாள் இல்லையா? ஸோ அவருடைய நினைவு நாளில் இந்த ஆசிரியர் தினம். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் நம்மளுடைய நல்வாழ்த்துக்கள். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் 6ஆம் இடத்தில், சந்திரன் மாறல, சந்திரன் 6ஆம் இடத்தில் சுக்கிரன் கேதுவோட இருக்கிறாங்க. பங்கு சந்தையின் முதலீடுகள் அவங்களுக்கு இன்னைக்கு நல்லா இருக்கும். அதனால இந்த குரு வாரத்தில் இவங்க வந்து முதலீடுகள் செய்யலாம். கூட்டு வியாபாரம்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்லையும் அவர்கள் வியாபாரம் பெருகுவதற்கு உண்டான விஷயங்களை எல்லாம் அவங்க பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு அலுவலக ரீதியாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். ஒரு சிலருக்கு இன்று பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம். இந்த பிரயாணங்கள் அவங்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். ஸோ நல்ல ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நாள் அப்படிங்கிறது தான் மேஷராசி அன்பர்களுக்கு. குருவாரத்தில் இன்றைய நாளில் நீங்க குரு பகவானை வணங்கலாம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு மனதிற்கு ஆறுதலான நாளாக இருக்கும். ஒரு சில சமயங்கள்ல நமக்கு நம்ம நண்பர்களை சந்திப்பதோ அல்லது உறவினர்களை சந்திப்பதோ ஒரு தனி ஆனந்தத்தை கொடுக்கும். அந்த மாதிரி ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று எதிர்பாராத ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மீட்டோ அல்லது ஒரு உறவினர்களை பார்க்கறது, நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துக்கு நம்ம போயிருப்போம், ஒரு ரெஸ்டாரண்ட் போயிருப்போம், இல்லை ஒரு கிராசரி ஷாப் போகிறோம், நமக்கு வேண்டப்பட்டவங்க இல்லை நமக்கு தெரிஞ்சவங்க நம்ம பார்க்கணும்னு நினச்சவங்கள பார்க்கும்போது நமக்கு ஒரு தனி சந்தோஷம் வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத சந்தோஷங்களும் எதிர்பாராத உறவினர்களினுடைய ஒரு ஆதரவும் நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. குருவாரமான இன்றைய நாளில் ஆஞ்சநேயரை வணங்கலாம். மிதுன ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியான நாளாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு பல கவலைகள், பல சோகங்கள், இல்லை மனசுல இருக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து வெளியாள்கிட்ட நம்ம பகிர முடியல, நம்மளே நம்ம மனசுக்குள்ள போட்டு புழுங்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கடவுளா பார்த்து நமக்கு ஒரு ஆறுதலை சொல்லி, இதனால தான் நீ கஷ்டப்பட்ட, இல்லை இதனால தான் உனக்கு இந்த கஷ்டங்கள் வருது அப்படின்னு நம்ம உணர்வோம். அது நமக்கு ஒரு பெரிய ஆறுதலை தரும். சிவன் ஆலய வழிபாடுகள் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலை தரும். சிவன் ஆலயத்திற்கு செல்லுவது நல்லது.
கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு கடகராசி அன்பர்களுக்கு நிறைய பணம் செலவாகும். இல்லை சம்டைம்ஸ் நம்ம ஏமாறுவதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. நீங்கள் பஸ்லலாம் போகிறீங்கன்னா பிட் பாக்கெட்லாம் ஜாக்கிரதையாக இருங்க. நம்மளுடைய பொருள்கள் களவு போவதற்கு வாய்ப்புகள் உண்டு கடகராசி அன்பர்களுக்கு. ஸோ இன்றைய நாளில் அதுக்கு நம்ம கொஞ்சம் நம்மளை பத்திரமாக பார்த்து கொள்ளணும். ராசிநாதன் கேது சுக்கிரனோட இருக்கிறதுனால நம்ம விநாயகர் ஆலயத்தில் காலையில் ஒரு சதுர்க்காய் போடுவது நல்லது. தேவையில்லாத இழப்புகளை நாம சமாளிக்கலாம். சிம்மராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். ஒரு சிலருக்கு அலைச்சல்கள் இருந்தாலும் மனதிற்கு ஆறுதலை தரும். பல ஆண்டுகளாக இழுபறியில் இருந்து வந்த குடும்ப சொத்து விவகாரங்கள், வழக்குகள், விசாரணைகள் இது நல்ல முடிவுக்கு வரும். சிம்மராசி அன்பர்களுக்கு ஆறுதலான நாளாக அமைகிறது இன்றைய நாள். இன்று இந்த வியாழக்கிழமையில் குருவாரத்தில் தட்சிணாமூர்த்தியின் வழிபாடும் மற்றும் ஆலயங்களுக்கு கொண்டக்கடலை தானம் செய்வதும் நல்லது. கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த ஒரு குடும்ப சண்டை அல்லது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு மனதிற்கு ஆறுதலான நாளாகவும் இருக்கும். இன்றைய நாளில் காலை வேளையில் நல்ல செய்திகளும் வரும். குரு பகவானின் அனுகிரகத்தோடு இன்று உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாக அமைய குருவிற்கு தீபம் ஏற்றுவது நல்லது. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் கொஞ்சம் கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுப்பார்கள். இன்று 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் 6ஆம் இடத்துல இருப்பதனால் பிள்ளைகளுக்காக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். இவர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் பொருளாதாரத்தில் சிக்கனம் வேண்டும். புதிய கடன் முயற்சிகளை தவிர்க்கலாம். இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் விநாயகருக்கு இன்னைக்கு பால் அபிஷேகம் செய்வதும் சிறப்பு. விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மாறுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று வியாழக்கிழமை ஆஞ்சநேயர் ஆலய தரிசனமும் மற்றும் ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்வது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த மனவேதனைகள் மாறும். இன்று குடும்பத்தில் விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குடும்ப பகை நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை வருவது உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலையும் நிம்மதியும் தரக்கூடியதாகவே இருக்கும். நண்பர்களால் இன்று உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். புதிய கடன் முயற்சியை தவிர்க்கலாம். குருவாரத்தில் இன்றைய நாளில் முருகன் ஆலய வழிபாடுகள் நல்லது.
மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தை தரக்கூடியதாகவே இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் மகர ராசி அன்பர்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய நாளாக அமைகிறது. கணவன் மனைவி மற்றும் குழந்தைகளால் இன்று உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று விநாயகர் ஆலயத்தில் அரிசி தானம் செய்வது நல்லது. வெல்லம் தானம் செய்தாலும் இன்று உங்களுக்கு இனிப்பான செய்திகள் உண்டு. கும்பராசி நேயர்கள், இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இந்த குரு வாரத்தில் கும்பராசி அன்பர்கள், குறிப்பாக அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்கள் அரிசி தானம் செய்யலாம். குருவாரமான இன்று விநாயகர் ஆலய வழிபாடுகளும் மற்றும் சிவன் ஆலயத்தில் வில்வ அர்ச்சனை செய்வது சிறப்பு. மீனராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை தரும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். காதல் வாழ்க்கை வெற்றி தரும். இன்று திருமண யோகங்கள் கைகூடக்கூடிய யோகங்கள் அமையும். பல நாட்களாக புத்திரபாகியம் இயங்குவோருக்கு இன்று அதற்கான நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. இன்று 5 குடைய சந்திர பகவான் கேதுவுடனும் சுக்கிரனுடனும் சேர்ந்து 7ஆம் இடத்தில் இருப்பது சிறப்பு பலனை தரும். குருவாரமான இன்று அன்னதானங்கள் செய்யலாம். பிள்ளையார் ஆலயத்தில் இன்று பிள்ளையாருக்கு பால் அபிஷேகம் செய்ய மீனராசி அன்பர்களுக்கு வெற்றிகள் உண்டு. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன பார்க்கலாம்.
ஒருவரின் ஜாதகத்தில் புத்திர தோஷத்தை எப்படி அறிவது?
இந்த புத்திர தோஷம் அப்படிங்கிறது வந்து லக்னத்திலிருந்து 5ஆம் இடம் ஃபர்ஸ்ட் பாருங்க. இதுல பாப கிரகங்கள் இருக்கான்னு பார்க்கணும். ராகு, கேது, சனி, செவ்வாய், சூரியன் இப்படி பாப கிரகங்கள். இப்போ 5ல வந்து சூரியன், ராகு, சனி, செவ்வாய் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 5ஆம் இடத்துல இந்த பாப கிரகங்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் வந்து குழந்தைகளால் ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடோட குழந்தை பிறக்கலாம், இல்லை குழந்தை சொன்ன பேச்சை கேட்காம இருக்கலாம், இல்லை சில பசங்கள்லாம் ட்ரக் அடிக்டாக இருப்பாங்க. அந்த பசங்க இருக்குன்னு சொல்கிறதுக்கே சில பேருக்கு கேவலமாக இருக்கும், இப்படி ஒரு பிள்ளை தேவையா அப்படின்ட்டுன்னு. ஸோ இந்த மாதிரி இந்த கிரக அமைப்பில் ஒவ்வொருத்தருக்கும் அவர்கள் செய்யக்கூடிய கர்ம வினை, நம்மளுடைய முன்ஜென்ம கர்ம வினையை சார்ந்து அந்த பிள்ளைகளால் எப்படி பிரச்சனைகள் இருக்குங்கிறதான். ஸோ புத்திர தோஷங்கிறது 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய பாப கிரகங்கள் மற்றும் பாப கிரகங்களினுடைய சேர்க்கை. சில பேருக்கு 5ஆம் இடத்துல ஒன்றுமே இருக்காது. லக்னத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் எம்டியாக இருக்கும். உடனே என்ன சொல்லுவாங்கன்னா சுத்த ஜாதகம்னு சொல்லுவாங்க. கிடையவே கிடையாது. இப்போ நீங்கள் வந்து மிதுன லக்னம்னு வச்சுக்கோங்க. 5 குடையவன் சுக்கிரன். இந்த 5 குடைய சுக்கிரன் வந்து 4ஆம் இடத்துல நீச்சம் பெற்று ஒரு கேதுவோடையோ ராகுவோடையோ அங்கேயும் சூரியனோடையோ இருக்கு அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக இவங்கெல்லாம் புத்திரதோஷ ஜாதகம்னு பேரு. 5ஆம் இடத்துல ஒண்ணுமே இருக்காது. 5ஆம் இடம் உங்களுக்கு காலியா இருக்கும். ஆனால் 5 குடைய அந்த கிரகம் எங்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ சப்போஸ் நீங்க வந்து தனுசு லக்னம்னு வச்சுக்கோங்க. 5 குடைய செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்குது. அண்ட் 5 குடைய சந்திரன் நீச்சமாக இருக்குது. இதெல்லாம் புத்திர தோஷ ஜாதகம். இப்போ என்ன இருக்கும்? 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்காது. அப்போ செவ்வாய் எங்கே இருக்கும்? கடகத்தில் இருக்கும். அண்ட் கடகத்துக்கு உண்டான சந்திரன் எங்கே இருக்கும்? விரயத்தில் 12ல் இருக்கும். தனுசு லக்னமாக இருக்கும். ஸோ இது புத்திர தோஷம். அப்போ 5ல் என்ன சொல்லுவீங்க? ஐயோ 5ஆம் இடத்துல ஒன்றுமே இல்லை, சுத்தமாக இருக்குன்னு. 5 குடைய செவ்வாய் நீச்சமாக போயிடுது. அண்ட் செவ்வாய் எங்கே இருக்குது? உங்களுக்கு சந்திரன் வீட்டில் இருக்குது. அண்ட் சந்திரன் எங்கே இருக்கார்? 12ல் விரயத்தில் நீச்சமாக இருக்கார். ஸோ இது உங்களுக்கு புத்திர தோஷம்னு சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அந்த புத்திர தோஷம்னா 5ஆம் பாவத்தை வச்சு சொல்லும் பொழுது அதில் கிரகமே ஒன்றும் இல்லைன்னா கூட அதுக்கான கிரகம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்தது ரெண்டாவது லக்னம். இப்போது மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்க. லக்னகாரகன் செவ்வாய் உங்களுக்கு நீச்சம் அடைஞ்சிட்டார். அண்ட் லக்னத்தில் வந்து சூரியன் சனி ராகு இருக்காருன்னா இது ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தால் அவங்களுக்கு அந்த ஸ்பெர்ம் கவுண்ட்ஸு கம்மியாக இருக்கும். அண்டு டெட் செல்ஸ் வந்து டெட் செல்ஸாக இருக்கும். ஸோ இதில் வந்து 5 குடைய புத்திரகாரக்கன் 5 குடையவன் மேஷத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் ராகுவுடனும் சனியுடனும் இருக்கிறதுனால நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் போனாலும் குழந்தை பிறக்காது. இவங்கெல்லாம் டோனருக்கு தான் போகணும். ஸோ இப்படி நம்ம இந்த புத்திர தோஷத்தில் பல வகை உண்டு. என்ன நேயர்களே, இது எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததில்ல. கிரகங்கள் எப்போவுமே எப்படி தெரியுங்களா? இது நம்ம சயின்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அது ப்ரெடிக்ஷன் வந்து it is an art. So எப்படி இருக்குது அண்ட் எங்கே இருந்தால் அது எப்படி பலனை தரும் அப்படிங்கிறது இது சப்ஜெக்ட் நல்லா தெரியணும் ஒன்று. ரெண்டாவது வாக்கு பலிதமும் இருக்கணும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.